எங்கள் டென்மார்க் நோக்கிய பயணத்தின் முக்கிய உறுப்பினர்கள்.
உங்களுக்கு மாலை போட மொட்டை மாலை காணாண்டு ஏன் மூடி
அட, எங்க போறீங்க?
கொண்டு போறோம் உங்களுக்கு?
எங்க போறீங்க? ஏன் போறீங்க?
தலைவற்ற இதை கொண்டாடுறது.
தலைவர் நினைவு தினம். ஆ.
புலவன் இந்த கல்யாணம் போறோம்னு சொல்லுங்க.
தம்பி எங்க போறீங்க? எங்க போறீங்க? டென்மார்க் போறீங்களா? ஏன் போறீங்க? ஏ ஏன் போறீங்க? ஏன் போறீங்க? தலைவர்கிட்ட உலக கொளுத்த போறீங்க?
நூற்றி பிப்டி அவன்.
கோபம் எங்க போறீங்க?
நாங்கள் டென்மார்க் டென்மார்க்குக்கு வீர வணக்க நிகழ்வுக்கு
நீங்க அப்படி காய்க்கலா என்ன நான் கேட்க போட்டி தெரியல.
ஆ ஆ அப்ப இன்றைக்கு அங்க டென்மார்க் போறீங்க. ஆ, எத்தனை மணி நேரத்துல போய் சேருவீங்க?
நாங்கள் சுவிஸில இருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு மணித்தியாலம் வாகனத்தில் பிரயாணம் செய்து இடத்தை போய் அடைய இருக்கிறோம்.
ஜெகன் எங்க போறீங்க? போறீங்க. ஆ, அங்க டென்மார்க் போறீங்க. எப்ப வலிக்கிட்டீங்க?
நாங்கள் நேற்று பின்னேரம் வலிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு மத்தியானம் அங்க அஞ்சலி செலுத்தி போட்டு நாளைக்கு திரும்ப வரோம்.
அண்ணா வணக்கம். எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
சவுத் ஆப்பிரிக்கா.
சவுத் ஆப்பிரிக்கால இருந்து.
ஆமா,
எங்க போய் கொண்டிருக்கிறீங்க?
டென்மார்க்.
டென்மார்க். ஏன் போறீங்க?
அண்ணன் வீரவணக்க நிகழ்வு.
ஆ, நீங்க ஏற்கனவே இந்தியால ஒரு செய்தன்னு சொன்னா உண்மையா?
ஆமா,
எப்ப செய்த நீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு
ஆ,
மே பதினேழு
மே பதினெட்டு. அதுக்கு பிறகு இப்ப யூரோப்ல ஃபர்ஸ்ட் டைம் செய்யறீங்க.
யூரோப்ல ஃபர்ஸ்ட் டைம். நேற்று நாங்க முடிச்சிட்டோம்.
ஆ,
சிசியன் என்ன செய்றீங்க?
யாரு? ஆ, சுசியனே இல்லை இது லைஃப்.
அவரை போ போச்சனதே நாங்கள் நான் சொன்னான் வீட்டு வீட்டை போங்க. நான் பேசிட்டேன் அவரை. நான் சொன்னேன் உங்களோட வேலை செய்ய மாட்டேன், விடுத்து ஏன் வீட்டை போங்க. நான்.